Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி வெஜ் தொன்னை பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெஜ் தொன்னை பிரியாணி பண்ணுறதுக்கு காய்கறிகள்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பட்டாணி இதெல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோன்னே பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 3 தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த 2 பெரிய வெங்காயத்தையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயத்தை நல்லா இப்போ வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னே நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த தக்காளியவும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
இதில் 1.5 ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு இந்த காய்கறிகளோட நல்லா வந்து பெரட்டி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து ஊறட்டும். நல்லா 1.5 ஸ்பூன் கெட்டியான தயிராக எடுத்து நல்லா அந்த காய்கறிகளில் பெரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த தக்காளி வெங்காயம் இது எல்லாமே ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்ச அந்த காய்கறிகளை எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதில் இன்னும் நிறையா காய்கறிகள் வந்து சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர்லாம் சேர்த்துக்கலாம். நான் என்கிட்ட இருக்கிற காய்கறியை சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பிரியாணிக்கு ஒரு பேஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 2 துண்டு இஞ்சி போட்டிருக்கேன், 4 பல் பூண்டு போட்டிருக்கேன், 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், ஒரு கைப்பிடி புதினாவும் மல்லியும் சேர்த்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இன்னும் கூட புதினா மல்லி அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இதை கொஞ்சம் தண்ணி கலந்து நல்லா பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ காய்கறிகள்லாம் ஓரளவு வதங்கினோடனே அதில் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி இதெல்லாமே சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி இதில் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன்.
மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்தாச்சு. 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் மிளகாத்தூள் பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை ஊற்றியாச்சு. அந்த பவுல்லையே வந்து கொஞ்சம் தண்ணி சேர்ந்து கலந்து ஊற்றிக்கலாம். இந்த மசாலாலாம் கொஞ்சம் குக் ஆகணும், அதுக்காக இந்த பவுலில் கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிக்கிட்டேன். இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மசாலா நல்லா குக் ஆகட்டும். இப்போ இதில் இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பை வந்து சேர்த்துக்கலாம். மசாலாலாம் நல்லா குக் ஆனோன்னே நம்ம அலசி வச்சுருக்கிற சீரக சம்பா அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த பிரியாணியை எந்த அரிசியில் வேணாலும் பண்ணலாம். சீரக சம்பா அரிசியில் பண்ணிங்கன்னா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். 1 கிளாஸ் சீரக சம்பா அரிசிக்கு 1.5 கிளாஸ் அளவு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். அந்த அளவு தண்ணி சேர்த்தாச்சு. அவ்வளோதாங்க, எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி 3 விசில் விட்டு இப்போ எடுத்தாச்சு. பாருங்கள், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த தொன்னை பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதை வந்து வெஜிடபிள்ஸில் நம்ம பண்ணியிருக்கோம். சிக்கன் மட்டன் இதுலேயுமே நம்ம பண்ணலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. எப்பயுமே நீங்கள் பிரியாணி அரிசி போட்டுட்டு நல்லா ஒரு தடவை இந்த காய்கறி இந்த மசாலாவோட நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் வந்து அரிசி ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக வரும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.